வழிபாடு. மருத்துவ குணம் வாய்ந்தது வந்து துளசி. அந்த துளசியை வந்து மாலையாக கோர்த்து ஆஞ்சநேயருக்கு சாத்தி வந்து நம்ம வழிபாடு செஞ்சோம்னா நம்மளுக்கு வந்து இருக்கிற தீராத நோய்கள் எல்லாம் தீரும் என்பது வந்து ஒரு ஐதீகம் இருக்கு. அதே மாதிரி ஸ்ரீ ராமஜெயம் மாலை, ஸ்ரீ ராமஜெயம் வந்து எழுதி மாலை கட்டி ஆஞ்சநேயர் கழுத்தில் வந்து போட்டு நம்ம வந்து வழிபாடு செஞ்சு வந்துகிட்டு இருந்தோம்னா சகல காரியமும் வந்து வெற்றி பெறும் என்பது வந்து ஒரு ஐதீகம் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து சனிக்கிழமை வழிபாடு. அனைத்து நாட்களிலும் வந்து நம்ம ஆஞ்சநேயரை வந்து வழிபடலாம். ஆனால் குறிப்பாக சனிக்கிழமை வழிபாடு செய்வது வந்து ரொம்ப சிறப்பானது. சனிக்கிழமை ஆஞ்சநேயர்ல வந்து வழிபடுவது மூலம் வந்து நவக்கிரக தோஷங்கள் அனைத்தும் விலகும் என்பது ஒரு ஐதீகம் இருக்கு. அதே மாதிரி வந்து சனி பகவானின் பாதிப்புகளிலிருந்து தோஷங்களிலிருந்தும் வந்து நம்ம விடுபடலாம். இலங்கையில் இருந்து வந்து சீதையை மீட்க வந்து கடலில் பாலம் அமைத்து கொண்டிருந்தனர் அனுமன் உள்ளிட்ட பல வானரர்கள். அப்போ வந்து அனுமனுக்கு ஏழரை சனி பிடிக்க வேண்டிய காலம். அதனால் வந்து சனி பகவான் வந்து ஸ்ரீராமனிடம் வந்து அனுமனை பிடித்து கொள்ள அனுமதி வந்து கேட்கிறார். அதற்கு வந்து ஸ்ரீராமன் வந்து உன் கடமையை நீ செய்யலாம், முடிந்தால் அனுமனை பிடித்துக்கொள் என்றார் வந்து ஸ்ரீராமர். அனுமன் வந்து முன் தோன்றிய சனி பகவான் வந்து அனுமனே, நான் சனீஸ்வரன் வந்திருக்கிறேன், உனக்கு ஏழரை சனி காலம் வந்து விட்டதால் உன்னை பிடிக்க வந்திருக்கிறேன் அப்படின்னு வந்து அவர்கிட்ட வந்து சொல்றாரு. அப்ப வந்து உன்னை பிடிக்க உன் உடலில் ஏதேனும் ஒரு இடம் கொடு அப்படின்னு வந்து அனுமன்கிட்ட கேட்கிறாரு. அனுமன் வந்து தன் தலையை பிடிக்குமாறு வந்து அவர்கிட்ட சொல்றாரு சனி பகவான் கிட்ட. அப்ப வந்து சனீஸ்வரர் பகவான் வந்து தலை வந்து மேல வந்து ஏறி உட்காந்துக்கிறாரு. அப்ப வந்து என்ன பண்றாருன்னா அனுமன் வந்து மிக பெரிய பாறை மீது ஸ்ரீ ராமஜெயம் என எழுதி தன் தலை மீது சுமந்து கடலில் வீசினார். இதனால் பாரத்தை தாங்க முடியாமல் சனீஸ்வரன் வந்து சிறிது நேரத்திலே வந்து அனுமனின் தலையிலிருந்து கீழே குதித்தார். 7.5 ஆண்டுகள் பிடிப்பதாக கூறி அதற்குள் என்னை விட்டு விட்டீர்களே என்று வந்து அனுமன் வந்து சனீஸ்வரன்கிட்ட வந்து கேட்கிறாரு. அப்ப வந்து சனீஸ்வர பகவான் வந்து நான் தோல்வியை அடைந்து விட்டேன் அப்படின்னு வந்து அனுமன்கிட்ட சொல்றாரு. அதுக்கு வந்து அனுமன் வந்து இல்லை இல்லை, நீங்கள் என்னை வந்து வென்றுள்ளீர்கள், அதாவது 7.5 ஆண்டுகளுக்கு பதிலாக 7.5 வினாடி என்னை பிடித்து கொண்டீர்கள் என வந்து அனுமன் வந்து சனீஸ்வர பகவான்கிட்ட சொல்றாரு. அதற்கு வந்து சனீஸ்வர பகவான், ராமனின் சேவை செய்ய எனக்கு நீ ஒரு வாய்ப்பு கொடுத்ததால் நான் உனக்கு ஒரு வரம் தர விரும்பியிருக்கிறேன் அப்படின்னு வந்து அனுமன்கிட்ட வந்து சனீஸ்வர பகவான் வந்து சொல்றாரு. அதற்கு வந்து அனுமன் வந்து என்ன சொல்றாருன்னா, ராமநாமத்தை பக்தியுடன் உச்சரிப்பவருக்கு ஏழரை சனிக்காலம் இருந்தாலும் அவருக்கு ஏற்படும் துன்பங்களிலிருந்து நீங்கள் தான் காத்து அருள வேண்டும் என்று வரத்தை வந்து கேட்டார் அனுமன்.
அன்று முதல் ஏழரை சனி பிடித்தவர்கள் மிக சிறந்த பரிகாரமாக அனுமனை வழிபாடு செய்வது நன்மையை தரும் என்பது வந்து ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால என்ன பிரச்சனைகள் நீங்க வந்து ஏழரை சனி காலத்துல நீங்க வந்து என்ன பிரச்சனைகளை வந்து நீங்க வந்து பார்த்தாலும், என்ன பிரச்சனை, கடன் பிரச்சனையில வந்து உங்களோட எதிரிகள் வந்து உங்களை மாட்டி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கெட்ட நேரம் எப்பன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதனால வந்து அந்த மாதிரி சமயங்கள்லாம் நீங்க வந்து விடாம அனுமன் சாமியை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க கடன் பிரச்சனைகள், உங்களோட நோய், உங்களோட என்ன வகையான பிரச்சனைகளும் வந்து அது கண்டிப்பா தீரும். நீங்க வந்து வழிபாடு செஞ்சீங்கன்னா. அதனால இதை நீங்க வந்து கடைபிடிங்க. ரொம்ப நன்றி.